அடி அப்படியா வா, அப்படியே வா, மலை அடி வா, வா அப்படியே அடி வா, அப்படியே ஹாய் அடி வாடா, அடி வா, அடி வா, அடி வா, ஹாய் ஓடுறா, அடி வா, அடி வா, அங்காரம் கொண்டு நீ அடி வா. யார் வந்திருக்க? ஆளா பெண்ணா? கேட்டதில் ஆளா பெண்ணா? கேட்டா பதில் சொல்ல, ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஏய் வந்திருக்க யாரு? என்னைய பார், ஆனா பெண்ணா? செய்யல எனக்கு ஆகாது. நீ யாருன்னு சொல்ல முடியல. யார் நீ? ஆனா பெண்ணா? சொல்லட மாய கட்டிருக்காங்களா? அப்புறம் என்ன சொல்லு, யார் நீ சொல்லு, யார் நீ? ஆனா பெண்ணா சொல்லு.
தாய்.
தாய் எந்த தாய்? எந்த தாய்?
மலையனூர் தாய், மலையனூர் தாய்.
ஆ மலையாள தாய் வந்திருக்கு. எதுக்காக அந்த பிள்ளை மேலே வந்திருக்கீங்க?
நான் அப்பையில இருந்தே இருக்கேன்.
எப்பையிலேருந்து? எதுக்கா இருக்க காரணம் என்ன? நல்லது பண்ணவா கெடுதல் பண்ணவா?
நல்லது பண்ணேன். ஆனா என்னை வேணாம் வேணான்னு விரட்டி அடிக்கிறாங்க.
அப்புறம் ஏன் புள்ள யார் விரட்டி அடிக்கிறது? விரட்டி அடிக்கிறியாம்மா? ஆ இல்லைங்கிறாள்.
கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் இன்னொரு பூசாரி கிட்ட சத்தியம் வாங்கி அனுப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்தேன்.
ஆ ஆ
என்னை பேய் பேயின்னு சொல்லி விரட்டினாங்க.
சரி.
அப்புறம் நான் போயிட்டேன்.
ஆ
இடையில அவங்க தாத்தங்காரன் வந்து ஆடுனா அவனை அங்க நிக்க வச்சிருக்கேன்.
ஆ நிற்க வச்சிருக்கியா? நீ மலையாள தாயினா அடையாளம் எடுக்கணுமா? எடுக்கிறியா?
ஆ
பையன் எலுமிச்சை வை. கரெக்டாக இந்த புள்ள தாய் நினைக்கிறது நீ எடுத்துடணும். எடுத்து தான் உன்னை ஏற்றுக்கிறேன். இல்லை அப்படின்னா என்ன பாரு. ஆயா மாறி மகமாயி, இது மலையனூரான்னு சொல்றாளே, உண்மையா இருந்தா உண்மையான கனி எடுக்க விடுன்னு மாத்தி விடுமா? நினைச்சு ஒரு கனி நினைச்சுக்க. சீக்கிரம் அப்படி நீ மலையனூர் அல்ல, யாருன்னு சொல்ல உண்மையை சொல்லுவா? யாருன்னு சொல்ல உண்மையை சொல்லு. மலையனூரா வந்தா கரெக்டாக எடுக்க விட்டுருவா அம்மா. நீ யாரு உண்மையை சொல்லு. யாரு நீ? ஏய் யாரு நீ?
தாய் தான்.
பொய் சொல்லாத. நீ மலையனூரா இருந்தா கரெக்டாக கூட்டிட்டு மாறி போச்சு. நீ யார் உண்மையை சொல்லு. எதுக்காக வந்த இந்த பிள்ளைகிட்ட சொல்லு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எந்த சம்மந்தமும் இல்லை.
அப்ப எதுக்கு வந்த இந்த பிள்ளை மேல? எதுக்கு வந்த?
எதுக்கு வந்த சொல்லு, எதுக்கு வந்த? என்ன வேணும் உனக்கு?
எதுவுமே
இந்த புள்ள விட்டு போயிடணும். போக மாட்டியா? அங்கே கேளு, போக மாட்டேன்னு சொல்ல இப்போ இருக்க சொன்னாரு. அங்கே திரும்பி பாரு, இந்த புள்ள விட்டு போக மாட்டேன் இருக்கிறேன்னு சொல்ல என்ன சொல்றான்னு பாரு. கேளு, அங்கே கேளு, அவங்ககிட்ட இருக்கட்டுமான்னு கேளு.
போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். இருக்கட்டுமா?
அப்படி நான் நம்பவா?
நீ கேளு.
ஏய், யார் நீ சொல்லு, உண்மையை சொல்லு. போக மாட்டியா? யாருக்கு போக மாட்டேன் சொல்லு, யாருன்னு சொல்லு, சொல்லு, யார் நீ? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஆ? சொல்லு.
எனக்கு வலிக்குது.
உனக்கு வலிக்குதா? இந்த புள்ள மேல இருக்க காளி மலையோட கிடையாது, காட்டேரி காளி, ரத்தத்துக்காக வந்தவன். புரியுதா இல்லையா? ஒதுங்கி நின்று பேய் பிசாசு மாதிரி சாமியெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, சரி, வெள்ளி செவ்வாய்னா என்னால நிம்மதியா இருக்க முடியல.
அது
சாமி வந்துட்டே.
இது இது மேலே இருக்கிறது குதிரை காட்டேரி காளி.
ஆ.
அடிக்கும்போது ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிது.
ஆ.
இப்படியா அந்த பிள்ளை காவு வாங்கிட்டு போக சந்தோஷமா இருக்கக்கூடாது, கெட்ட பேர் வாங்கி கொடுக்கும்.
ஆ.
கோவம் வந்தால் அப்படி ஒரு மாதிரிலாம் பண்ணுதா?
ஆமா ஆமா, அப்படிதான் வருது.
ஒன்றும் பண்ண முடியாது. துண்ணூறு போடும், அதை பண்ணி இதை பண்ணி சாமின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன்.
ஆ.
காளி தான்.
ஆ.
புரியுதா இல்லையா? ஒரு விடாமல் ஒரு மூணு பௌர்ணமி மூணு அம்மாசிக்கு தீர்த்த கூட எடுத்தால் தான் அந்த விளக்கம். அப்போ தான் அந்த அம்பாள் வேப்பில் இறங்கி மாறி வருவா.
ஆ.
தீர்த்தத்தை கூட எடு, சரியாயிரும். சரியா?
ஆ, எங்க எடுக்கணுமா தீர்த்தம்?
இங்கே தான் இருக்கணும்.
இங்கதான் எடுக்கணுமா?
ஓகே.